Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
உங்களுடைய ராசி எண் என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ராசி எண் இருக்கு. அந்த எண்ணை நீங்க வாழ்க்கையில பயன்படுத்தணும். அந்த எண்ணை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். அந்த நம்பரை பத்தி தான் இன்னைக்கு பேசுறோம். மாறாது அப்படின்னு ஒரு சின்னதாக நீங்க நினைச்சாவே உங்க வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. உங்க வினை மட்டும்தான் உங்களை துரத்துது. எதிர்வினை, செய்வினை, செய்யாத வினை எதுவுமே இல்லை. இதை நினைச்சு வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்க உயிர் கொடுத்து நீங்க பலியாகிறீங்கன்னு அர்த்தம். அதனால அதை விட்டுடுங்க. நாளை என்பது உங்க வாழ்க்கையில இல்லவே இல்லை. அந்த பக்கத்துக்கு போகவே வேண்டாம். இன்று என்ன செய்றியோ அதுதான் சொர்க்கத்தில் குறிக்கப்படுது. நல்லது செஞ்சா நரகத்தில் குறிக்கக்கூடிய விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. நரகத்தில் ஒரு விஷயத்தை குறிச்சிட்டா அதை மீள்வது ரொம்ப கஷ்டம். ஸோ சொர்க்கன்ற பாதைக்கே நம்ம போவோமே, ஏன் நரக பாதைக்கு போகணும்? இந்த பதிவு முழுவதுமாக கேளுங்க, நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இனி எதிரிகள் தொல்லை இருக்காது. இந்த நம்பர், உங்கள் ராசி நம்பரை இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் எதிரிகள் தொல்லை நிச்சயமாக இருக்காது, இருக்காது, இருக்கவே இருக்காது. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு முக்கியமான ஒரு ராசியான நம்பரை பற்றி தான் இந்த பதிவு. இந்த நம்பரை நீங்கள் ஒரு மந்திர சொல் மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் கர்மாக்கள் ஒட்டு மொத்தமாக தீருது. உங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்கள் இல்லாமல் போகுது. உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் துடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்களோ, எங்கள் வாழ்க்கையில் சாதிச்சிடுவீங்களோ, எங்கே உங்களோட கை ஓங்கிடுமோ, இதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியாமல் சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக இருப்பாங்கல்ல. அவங்க என்ன பண்ணாலும், எத்தனை குட்டிக்காரன் அடித்தாலும், தலைக்கீழ நின்று சாதனை செஞ்சாலும் உங்களை அழிக்கவோ உங்களை தொலைக்கவோ முடியவே முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நம்பர் தான் இந்த நம்பர். ஒரு ஒரு அனுபவமும் கடவுள் ஏன் கொடுக்குறாரு, ஏன் ஒரு தீய அனுபவத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, நீ வாழ்க்கையில நீ நிறைய சாதிக்கணுன்றதுக்காகவும், ஒரு தீவினை உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு கேடை ஏற்படுத்துது. இன்னைக்கு எல்லா மனுஷனும் கர்ம வினையால 100% பாதிக்கப்பட்டிருக்கான். எல்லா மனுஷங்களும், எல்லாரும், பஞ்சமே கிடையாது, அத்தனை மனுஷங்களும் பாதிக்கப்பட்டிருக்கான். இந்த பாதிப்புக்கு பின்னாடி அவன் செய்த ஒரு செயல்தான் அத்தனை மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்துது. அப்போ இது இனி நம்ம வாழ்க்கையில தொடரக்கூடாதுன்னா இந்த ஒரே ஒரு நம்பர், இந்த ஒரே ஒரு நம்பரால உங்க வாழ்க்கையும் மாறும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சக்திகளையும் கடவுள் மூலமாக, உங்க கர்ம வினைகள் மூலமாக, இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக, நல்லோர்களோட ஆசீர்வாதங்கள் மூலமாக, இந்த 4 திசையில இருக்கிற மாதிரி இந்த 4 வழிகளால உங்களுக்கு ஆசீர்வாதம், பலன் எல்லாமே கிடைக்கும். ஒரு பலம் வாய்ந்த மனுஷனா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எல்லாரையும் வீழ்த்தலாம். ஆனா இப்போ நம்ம அப்படி இல்லை. அதனாலதான் எல்லாரும் நம்மளை வீழ்த்துறாங்க. நம்மளும் அடுத்தவங்களை வீழ்த்தக்கூடிய காலமும் நேரமும் நிச்சயமா வந்தே தீரும்.
அதுல மாற்றமே இல்லை. உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை. இன்னைக்கு நீங்க வீழ்த்தப்பட்டு இருக்கிறீங்கன்னா இன்னொரு சில மாசத்துக்கு அப்புறம், அதாவது இந்த நம்பர் மனசுல வச்சிங்கன்னா நீங்க பலரை வீழ்த்த முடியும். நீங்க பலம் வாய்ந்த ஒரு மனுஷனா மாற முடியும். அப்போ உங்களை பார்த்து பயப்படுவாங்களே தவிர உங்களை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நமக்கு மேல ஒரு உயர் அதிகாரி வந்தா நம்ம என்ன பண்றோம்? தப்பே பண்ணனாலும் கொஞ்சம் மரியாதை கொடுக்குறோம். நமக்கு கீழே ஒருத்தன் வந்தா நம்ம தப்பு பண்ணாலும் என்ன பண்றோம்? அவன் கன்னத்துல அறையிறோம். ஏன்னா அவன் நமக்கு கீழே இருக்கிறான். நான் செய்யக்கூடிய தப்பை நீ கண்டிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு போடு போடுறோம். ஆனா மேல இருக்கிறவங்க கிட்ட என்ன பண்றோம்? நாம தப்பே பண்ணனாலும் பணிவோட இருக்கோமா இல்லையா? அப்போ இப்போ உங்களை எதிர்த்து நிற்கிற அத்தனை மனுஷங்களையும் உங்க முன்னாடி அவங்க வந்துதான் ஆகணும். ரெண்டாவது, உங்க முன்னாடி அவங்க கை கட்டி தான் ஆகணும், கை கட்டி தான் ஆகணும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க, மாறாது என் வாழ்க்கை இப்படின்னு ஒரு விஷயம் மனசுல வந்துடுச்சுனாவே எதுவுமே மாறாது. என்னால முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க இந்த பதிவின் மூலமா நினைச்சாலும் நிச்சயமா முடியாது. ஆனா இந்த பதிவை மெதுவா பொறுமையா நிதானமா கேட்கும்போது அதுல உண்மைகள் அடிப்படையா விளங்கும் போது முடியுன்ற முடிவை நீங்க பண்ணலாம். எதையுமே சட்டுன்னு முடிவு பண்ணக்கூடாது, சட்டுன்னு முடிவு பண்ணக்கூடாது. அதான் கடவுள் சொல்லியிருக்காரு, ஒரு கோபத்திலேயோ ஒரு சந்தோஷத்திலேயோ முடிவு எடுக்காத, தள்ளி வை. இந்த ரெண்டு விதத்துல நீ முடிவெடுத்தா கண்டிப்பா அந்த முடிவு ஒன்ன மோசமான வழியில கொண்டு போய் சேர்த்துடும். நீ மறுபடியும் மறுபடியும் துன்பத்தை அந்த கடல்ல நீந்திக்கிட்டே இருக்கணும். கரையே கிடையாது. ஒரு கடல்ல நீந்துறோம் அப்படின்னா அதுக்கு கரை இருந்தா தானே, கரையே இல்லாத கடல், அதுல நீங்க நீந்துனா நீந்திக்கிட்டே இருக்கணும். சரி, எவ்வளவு நேரம் நீந்துவீங்க? நீந்துவதற்கு உண்டான ஆற்றல் இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் சக்தி தேவைப்படுது. எல்லாத்துக்கும். ஒரு காலையில ஒரு 8 மணிக்கு நான் சாப்பிட்றேன் அப்படின்னா என்னோட சாப்பாடு வந்து 11 மணி 12 சாரி 1 மணி வரைக்கும் அது எனக்கு தேவைப்படக்கூடிய சக்தியை கொடுக்கும். 1லேருந்து 1:30க்குள்ள நான் சாப்பிடல அப்படின்னா அந்த சக்தியோட தன்மை எனக்கு குறையும். குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா உங்க பலம் குறையும். சக்தி குறையும் போது பலம் குறையும். சக்தி அதிகரிக்கும் போது பலம் அதிகரிக்கும். அப்போ நம்ம சக்திக்கு தேவையானது, உடலுக்கு தேவையான சக்தி அப்படின்னா ஆரோக்கியமான உணவு. உணவு மட்டும் போதுமா? ஆரோக்கியமான உறக்கம் அது மட்டும் போதுமா? ஆரோக்கியமான வாழ்வு எல்லாமே சேர்ந்துடும். ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான தூக்கம், எல்லாத்தையும் தாண்டி ஆரோக்கியமான வாழ்வு. அப்போ உடலுக்கு இது தேவைன்னா மனதுக்கு எது தேவை? மனதுக்கு எது தேவை? அப்போ மனதுக்கும் அந்த வலிமை அதிகரிக்கணும். இப்போ மன வலிமை இல்லை, மனசுல ஒரு சக்தி இல்லை. அந்த சக்தி எதனால வீழ்த்தப்படுதுன்னா உங்க கர்ம வினைகள் மூலமாக அந்த சக்தி வீழ்த்தப்படுது. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருப்பாங்க, நல்ல ஹெல்த்தில் பக்கா கான்சியஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ மன ரீதியாக பாதிக்கப்பட்டது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் துன்பத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ துன்பத்தை ஏன் அதிகரிக்குதுன்னா நீ செய்த வினையின் பயனால அந்த துன்பம் உன்னை துரத்துது. ஸோ உன் வினை மட்டும்தான் உன்னை துரத்தும், வேற ஒருத்தங்க வினை உன்னை துரத்தாது. நமக்கு ஒரு துன்பம் பின்னாடி வருதுன்னா அந்த துன்பம் மற்றவங்க துரத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மற்றவங்க துரத்தலை. உன்னோட துன்பம் உன்னோட செய்வினை, சாரி, உன்னோட வினை பொறுத்து மற்றவர்கள் உன்னை துரத்துறாங்க. உன்னோட வினை பொறுத்து தான் மற்றவன் துரத்துறான். இப்போ உன்னோட வினை சரியா இருந்தால் மற்றவன் துரத்த மாட்டான். முன்னாடி நின்று உன் தோளுக்கு மாலை போட்டு உன்னை புகழ் பாடுவான். அப்போ அதற்கு உண்டான நேரத்தை நம்ம கொடுக்கணும், அதற்கு உண்டான காலத்தை கொடுக்கணும். இல்லை உடனே தீரணும் என் பிரச்சனை அப்படின்னா தீராது. ப்ராப்ளம் தீருன்ற நம்பிக்கை இருக்கணும். என்னால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு நம்பணும். நம்பும்போது உங்கள் பிரச்சனை தீரும். நம்பினால் நடக்கும், நம்பலைன்னா நடக்காது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நான் புதுசாவோ இல்லை வேற யாராவது சொன்னால் கூட அதுவும் புதுசு இல்லை, எல்லாமே பழசு தான். என்ன கொஞ்சம் மந்தமாக இருந்ததால் நம்மளை மீறி நிறைய விஷயம் நடந்துருச்சு. ஒரு பைக்கோ காரோ ஒரு பஸ்ஸோ ஓட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம் கண்ணை மூடி தூங்கிட்டா என்ன நடக்கும்? நடக்கக்கூடாத விபரீதங்கள் நடக்கும். அதே போல் நம்ம என்ன பண்ணிட்டோம், மூளையை கொஞ்சம் தூங்க வச்சிட்டோம். அதனால் அது எங்கேயோ போயிடுச்சு, மனசு பரிதவிக்குது, அவ்வளோதான். தூங்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணும்.
ஆனால் இப்போவே நினச்சிக்கோங்க, நீங்கள் தூங்குனதால பல விஷயங்கள் உங்கள் கையை மீறி போயிடுச்சு. இப்போ தூக்கத்தை கடவுள் எழுப்பி விடுறாரு, இல்லை தூங்காத போதும், நீ இன்னும் தூங்குனா இன்னும் எக்ஸ்ட்ரீம் இடத்துக்கு போயிடுவ, உன்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. என்ன அர்த்தம்? உங்கள் வாழ்க்கையில இன்னமும் நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல விஷயத்தை செய்யாமல் இருக்கீங்களே, அதை ஏன் தொடர்ந்து செய்யறதுல உங்களுக்கு பிரச்சனை? நல்ல விஷயங்களை ஏன் முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் நேரத்தை ஒதுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு மோசமான விஷயத்துக்கு நேரத்தை ஒதுக்குறீங்க, மோசமான செயலுக்கு நேரத்தை ஒதுக்குறீங்க, ஆனால் நல்ல விஷயத்துக்கு நேரத்தை ஒதுக்குறது இல்லையேன்னு சொல்லி கடவுள் கண்டிக்கிறாரோ இல்லை தண்டிக்க போறாரோ? அப்போ எல்லாமே இன்னைக்கே செஞ்சிடுங்க. எது எதெல்லாம் பெண்டிங் வச்சிங்களோ இன்னைக்கே செஞ்சிருங்க. நாளை என்பது இல்லை, நாளை என்றது இல்லை, யாருக்குமே இல்லை. எந்த மனுஷனுக்கும் நாளை என்பது இல்லை. யாராவது சொல்ல முடியுமா நாளைக்கு இந்த இப்போ நான் ஆடியோ கொடுக்குற நேரம் வந்து கரெக்டாக 11:05, ஓகேங்களா? 12 மணி ஆடியோவுக்கு நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். 11:05. நாளைக்கு 11:05க்கு இந்த சந்தோஷ் என்ன பண்ணுவான்? இதே மாதிரி ஆடியோ கொடுப்பானா, இல்லை ஆஃபீஸில் உட்காந்துருப்பானா, இல்லை முக்கியமான கெஸ்ட்டை மீட் பண்ணுவானா, இல்லை தூங்குவானா, இல்லை பசியோடு இருப்பானா, எந்த மைண்டில் இருப்பான்? ஏதாவது சொல்ல முடியுமா? யாராலையும் எதையும் சொல்ல முடியாது. அப்போ நாளை என்பது இல்லை. அப்போ நாளைக்கு நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் செய்ய முடியாமல் போயிடும். அதனால இன்னைக்கே அதை செய்ய முடியுதா? செய்வதற்கு பாசிபிள் இருக்கா? செஞ்சு முடிச்சிடு. நாளை என்பது இல்லை எந்த மனுஷனுக்கும். இப்போ நீங்கள் 11 மணிக்கு என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ நாளைக்கு இதே மைண்ட் செட்டில் இதே வந்து உங்களால் இருக்க முடியுமா? எந்த மனுஷனாலும் இருக்க முடியாது. எந்த மனுஷனாலும் இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று நடக்கும். நம்ம துக்கத்தை நம்பி போக வேண்டாம். துக்கத்தை வச்சு நான் சொல்லலை. ஏதாவது ஒன்று, ஏதோ வேலை பார்ப்போம், இல்லை சந்தோஷமாக இருப்போம், இல்லை கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமே நினைப்போம், இல்லை சாய்ப்போட பாட்டு கேட்போம், இல்லை சினிமா பாட்டு கேட்போம், இல்லை யாராவது கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். பட் எனிதிங் ஏதாவது ஒன்று நடக்கும். அப்போ நாளை என்பது இல்லை, இன்னைக்கே செஞ்சிடுங்க. என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சிடுங்க. ஆனால் செய்யறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணக்கூடிய அந்த நம்பர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே அந்த நம்பர் தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்போது டக்குன்னு சொல்லிட்டா ஓ அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி அப்போ நீங்கள் அந்த இடத்துல அப்படியே ஃப்ளோவாக வரும்போது அந்த நம்பர் சொல்லும்போது பெருமையாக இருக்கும். யாரும் கமெண்ட் உடனே பார்த்துடாதீங்க. எந்த ஒரு இடத்துலையும் கமெண்ட் தயவுசெய்து பார்க்காதீங்க. ஆடியோலாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பாருங்கள்.
ஒரு ஆடியோ கொடுத்து முடித்த 30 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து 30 நிமிஷத்தை கேட்டு முடிச்சிருங்க இல்லையா? அதுக்கப்புறமா கமெண்ட் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்ட்டை நான் கண்டிப்பாக பின் பண்ணுறேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் நாம் நிறைய விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பலகீனங்கள் இருக்குது. அப்போ அந்த பலகீனத்தை தான் பலமாக மாற்றணும். பலமாக மாற்றும் போது தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மொத்தம் 4 சேனலில், 4 + 1 5 சேனலில் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ், மெசேஜஸ் எல்லாமே ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், அன்பே சாயில வாழ்வியல் முறை சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பேசுகிறோம். சாய் 365ல வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் பேசுகிறோம். அதே வந்து உங்கள் பிரார்த்தனைகளுக்கும் அங்கே கூட்டு பிரார்த்தனை வைக்கிறோம், தினமும் காலையில் 10 மணிக்கும் இரவு 10 மணிக்கும். அடுத்தது இன்னைக்கு சாய் 1:10 அப்படின்ற சேனல், இந்த சேனலில் வந்து நிறைய இங்கிலீஷ் ஆர்டிகல்ஸ் வந்து சொல்கிறதுக்கும், ரெண்டாவது உங்களுடைய வாய்ஸ், உங்களோட மிராக்கல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒன்று உங்கள் வாய்ஸில் கொடுங்க, இல்லைன்னா நானும் விஷ்ணு சாய்ராமாக மாற்றி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி உங்கள் கேள்வி பதில்கள் அது மாதிரி சாய் குரலில் விஷ்ணு சாய்ராம் கொடுக்கக்கூடிய ஆர்டிக்கல். டாக்டர் சாயின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாக்டர்ஸை வச்சு எடுக்கக்கூடிய ஒரு சேனல். ஸோ உடலுக்கும் மனதுக்கும் நம்ம தயாராகிட்டோன்னா உலகத்தில் எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம்ல, சாதிக்கலாம் தானே. இதெல்லாம் எதுக்குன்னா பலத்தை பெருக்குவதற்கு, பலத்தை பெருக்க உண்டான முயற்சிகள் தான் இவை. ஆனால் இந்த முயற்சிகள் நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு திருவினையாக்கும். ஸோ எல்லா விஷயங்களும் அப்படிதான், பொறுமையோட நிதானத்தோட நீங்கள் கடைபிடிக்கணும். என்றைக்குமே என் பிரச்சனை இத்தனை நாளில் முடிஞ்சிடுமா சாயப்பா, என் பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு கேட்காதீங்க. பிரச்சனை முடிஞ்சிட்டா எந்த மனநிலையில் நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் தான் பலிக்குது. பட் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற வரைக்கும் உங்களை ஒரு இடத்துல இருந்து எழுப்பவே முடியாது. நீங்கள் கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா யார் வேணாலும் உங்களை தூக்கி எறிவாங்க. யார் வேணாலும். பலகீனமான உங்களை விட ஒரு மோசமான பலகீனமாக இருக்கிறவங்க கூட உங்களை தூக்கி எறிவான். சரியா? நம்மளை விட பலசாலி தூக்கி எறிஞ்சா பரவாயில்ல, சரி என்னமோ. பட் நம்மளோட பலகீனமானவ இவெல்லாம் பேசிட்டானே, அந்த தாட் உங்களுக்கு வருதா இல்லையா?
எல்லாரும் இப்படி நினைக்கிறது இல்லை. யாரை நினைக்கிறோம்? பேசக்கூடாத ஒருத்த பேசிட்டானே, அந்த அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போயிட்டேன். எத்தனை பேர் இது மாதிரி இந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஆடியோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. அப்போது தகுதியே இல்லாதவன் அவனை விட தகுதி இருக்கிற நமக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான வார்த்தைகளை சொல்லுறான் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அது மாதிரி அமைச்சிக்கிட்டது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் வினை மட்டும்தான் உங்களை துரத்துதே தவிர வேற எந்த வினையும் இல்லை. எந்த மனுஷனும் உங்களுக்கு எதிராக குழி பறிக்கலை, பாவம் செய்யலை. நீங்களா போய் விழுந்தீங்க, நீங்களா போயிட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தீங்க. வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததன் நோக்கம் வாழணும்னு தான். ஆனால் தேர்ந்தெடுத்த முறை சரியில்லை. திரும்பவும் சொல்றேனே, சந்தோஷத்தால் எடுக்கிற முடிவும் ஒரு எமோஷ்னலாக இருக்கிற முடிவும் வாழ்க்கையில் யாருக்குமே சாதகமாக வரலைங்க. யாருக்குமே யாருக்குமே. கோடி மனுஷங்க பார்த்தா ஒரு 10 பேர் வச்சுக்கலாம், நான் எடுத்த முடிவு சரிப்பா. அதாவது சந்தோஷமான மைண்ட்லேயும் துக்கமான மைண்ட்லேயும் எடுத்த முடிவு. என்னோட லைஃப்லேயே எனக்கு பெரிய அவமானங்கள்லாம் வந்தது. அப்போலாம் நான் எடுத்த முடிவுலாம் எடுத்தேன், எதுவுமே ஃபெயிலியர் ஆகலை. பட் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணேன், சரிசமமாக போனேன். இந்த பக்கமும் அசையலை, அந்த பக்கமும் அசையலை. ஐ மீன் வெற்றி பக்கமும் அசையலை, தோல்வி பக்கமும் அசையலை. என்னமோ ஒரு விஷயம் நடந்தது, அந்த விஷயம் வந்ததால தான் வாழ்க்கையில் ஜெயித்தோம். அதுதான் நான் ஃபார்முலா இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ என்ன எவனாலையும் அசைச்சு பார்க்க கூட முடியாது. ஏன்னா நான் எந்த பக்கம் அசைஞ்சாலும் எனக்கு பிரச்சனையாகும். நான் தான் அசையவே இல்லையே. நான் மூமெண்ட் பண்ணாதான் என்னை நிறைய பேர் வந்து அசைப்பாங்க. நான் மூமெண்ட்டே பண்ணல. நான் பாட்டுக்கும் ஏதோ ஒரு வழியில், ஐ மீன் கடவுள் கொடுத்த வழியில் நான் போகிறேன். ஸோ நல்லவங்க வழியிலையும் நான் போல, மோசமான வழியிலையும் போல, கடவுள் கொடுத்த வழியில் போகிறேன். எல்லாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிடலை. அதே போல் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இவன் காரணம் அவன் காரணம்னு சொல்லி யோசிக்கலை. நமக்கு முன்னாடி அடுத்தது என்ன கடமை இருக்குது? ஓகே, இப்போ நான் ஆடியோ கொடுக்குறேன்னா அடுத்தது என்ன பண்ணணும்? நான் ஆஃபீஸ் போகணும். ஆஃபீஸ் போயிட்டாங்க என்ன பண்ணணும்? வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? சாப்பிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கமெண்ட் பார்க்கணும், மெயில் செக் பண்ணணும், அஃபிஷியல் வேலை பார்க்கணும். ஒரு 1/2 an hour உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டுன்ற மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஒரு சும்மா இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சேரில் கொஞ்சம் டீப் ஸ்லீப், அவ்வளோதான். சேர் தான், வேறு எதுவும் கிடையாது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? 4 மணிக்கு ஆடியோ கொடுக்கணும். எதுக்கு? நைட் 8 மணிக்கு ஆடியோ கொடுக்கறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணணும்? ஆஃபீஸ் போகணும், கஸ்டமரை மீட் பண்ணணும், கிளைண்ட்டை மீட் பண்ணணும், டீலரை மீட் பண்ணணும். எஸ், இப்போது இப்படி ஒரு ஷெடியூலை நான் கிரியேட் பண்ணும்போது யாரை பற்றி நினைக்க முடியும்? நினைக்கிறதுக்கு நேரமே இல்லையே. நினைப்பதற்கு நேரம் ஒன்றும் இல்லை. ஆனால் 24 மணி நேரம் பத்தலன்னு சொல்ல முடியாது. 24 மணி நேரம் அழகாக இருக்குது. 24 டைமே கிடைக்கலன்னு எவன் ஒருத்தன் சொல்கிறானோ அவன் உண்மையிலே சோம்பேறியாக இருப்பான். இல்லை அவன் நேரத்தை வேற மோசமான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறான்னு அர்த்தம். என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, டைமே இல்லைப்பா. சரி, உங்கள் டைம் ஷெடியூலாக சொல்லுங்கண்ணா. எங்கே காலையில் எந்திரிக்கிறதுக்கே 8 மணி ஆகுது. சரி, எத்தனை மணிக்கு தூங்குறீங்க? நைட்டு 1-2 மணி ஆகுது. எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க? 11 மணிக்கு சாப்பிட்றேன். சரி, 11 மணிக்கு சாப்பிட்ற அளவுக்கு என்னென்னா, எங்கே பசங்க போகிறேன் வரேன் அப்படியே டைம் ஆகிடுது. அப்போது வெட்டி பேச்சில் நீ பிஸியாக இருந்துக்கிட்டு நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு காமெடியாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே நேரம் கரெக்டாக இருக்குது. 3ஆக பிரிச்சுக்கோங்க. 3ஆக பிரிச்சுக்கிட்டா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த நம்பர் சொல்லிடுறேன். அந்த நம்பர் தான் 1:10. ஸோ இந்த 1:10 நிறைய பேர் கேட்குறாங்க, அது என்னங்க 1:10 புரியலைங்க. நீ என்ன நல்லது செஞ்சாலும் அது 10 வரும், என்ன கெட்டது பண்ணாலும் 10 வரும். நல்லது பண்ணாதான் 10 வரும், கெட்டது பண்ணால் 100 வரும் அப்படிலாம் இல்லை. இல்லை கெட்டது பண்ணால் 10 தான் வரும், நல்லது பண்ணால் 100 வரும்லாம் இல்லை. நீ எந்த அளவில் வைக்கிறியோ அந்த அளவு தான். இப்போ ஒரு விஷயத்தை நல்லது செய், அடுத்த 10 விஷயம் நல்லதே நடக்கும். ஒரே ஒரு மனுஷனுக்கு மனப்பூர்வமாக உதவி செய்ய, அடுத்த 10 பேர் உனக்கு உதவி செய்வாங்க. எதுக்கு நம்ம சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்? என்ன விளம்பரமா பேனர் கட்டி நம்ம வந்து போஸ்ட் போடுறோமா என்ன? பார்த்தீங்களா அன்பே சாயிலே நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், அந்த மாதிரி மட்டமான ஒரு விளம்பரம் நமக்கு தேவையே இல்லை. எல்லாமே நம்ம குடும்பத்தோடு தான் முடியுது. எப்படின்னா, நான் வந்து இது மாதிரி சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா நான் குடும்பத்துக்கு தான் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை ஒரு ஃபோட்டோவாக எடுத்து அதை பண்ணி இதை பண்ணி அது இல்லை, அது நமக்கு தேவையில்லை. செய்கிறவங்க செய்யட்டும், ஆனால் அது நமக்கு தேவை இல்லை. ஸோ எல்லா விஷயமும் உங்களுக்கானது. அன்பே சாய் ஃபேமிலின்றது ஒரு அழகான ஒரு பல்கலைக்கழகம். இங்கே படிக்கிற மாணவர்கள் அத்தனையுமே சுத்தபத்தமானவர்கள். மன ரீதியாக உடலில் இருக்கக்கூடிய அழுக்கை விட மனசில் இருக்கிற அழுக்கு தான் ரொம்ப தப்பு. உடலில் இருக்கக்கூடிய அழுக்கு ஏதாவது சோப்பு போட்டு குளிச்சா சரியாயிடும். ஆனால் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை எதை வச்சு கழுவ முடியும்னா அந்த 1:10ன்ற ஒரு சோப்பை வச்சு தான் கழுவ முடியும். ஏன்னா நீ எதை செய்கிறியோ, உனக்கு எது வேணுமோ அப்போ அதை செய். உன்னை மற்றவங்க புகழணும் அப்படின்னா நீ மற்றவங்கள மனசார புகழு.
நீ மற்றவனை வந்து புகழ மாட்ட, ஆனால் உனக்கு புகழணும்னு நினைப்ப. அடுத்தவன் நல்லா சம்பாதிக்கிறான்னா சந்தோஷப்படு, கடவுளே நல்லா இருக்கட்டும் இந்த குடும்பம்னு நினைச்சா உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லை இல்லை, என்னுடைய அண்ணன் எப்படி இருக்கான், இவெல்லாம் பொழைக்கவே மாட்டான்னு நினைச்சேனே, ஆனால் இப்படி வந்து நிற்கிறானே அப்படின்னு நினைச்சா நீ பிழைக்க மாட்ட, உன் அண்ணன் பிழைச்சிடுவார். எஸ், இதுதான் லாஜிக். ஸ்பிரிச்சுவலில் வரக்கூடிய லாஜிக்கே இதுதான். இதை தெரிஞ்சவன் புரியாமல் வந்துட்டுருக்கான். சரி, தெரிஞ்சவன் புரிஞ்சு வாழறான், தெரியாதவன் புரியாமையே வாழ்ந்துட்டுருக்கான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனுக்கு வரக்கூடிய ஆபத்தை நினைக்கும் போது அவன் இப்போவே வந்து அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதனால் நம்ம வேலைகளை நம்ம செய்யலாம். அந்த 1:10 அப்படின்ற ஒரு நம்பரை மட்டும் தயவு செய்து மறக்காமல் நம்ம சரி பண்ணுவோம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.